இப்போ பரீக்சித் மகாராஜா அப்படிங்கிற மகாராஜா பற்றி சொல்கிறார். அர்ஜுனனுடைய பேரன், அர்ஜுனுடைய மகன் ஒருத்தன் தெரியுமில்ல, அபிமன்யுன்னு. அவன் வந்து பாண்டவ சண்டை கௌரவ குருஷேத்திர போரில் இறந்துடுறான். அவனுடைய மனைவி அப்பா கர்ப்பமாக இருப்பாள். அந்த அந்த கர்ப்பத்தை அழிக்கிறதுக்காக அஸ்வத்தாமன் ரொம்ப முயற்சி பண்ணுவான். ஆனால் கிருஷ்ணன் அந்த கர்ப்பத்தை காப்பாற்றி ஒரு குழந்தை, அந்த மனைவி பேர் உத்தர, அந்த அபிமன்யுடைய மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பேர் பரீட்சித்து. அவனை வந்து பிறகு அந்த பாண்டவர் வம்சமே அழிஞ்சோன்னா அவன் தான் கடைசியாக ராஜாவாக ஆட்சி பண்ணிகிட்டு இருப்பான். ரொம்ப திறமையாக ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். அர்ஜுனனுடைய பேரன், அபிமன்யுடைய மகன். ஒரு நாள் காட்டில் வேட்டை போகும்போது அங்கே ஒரு முனிவர் ரொம்ப தவத்தில் இருப்பார். அப்போ இவர் மானை துரத்திட்டு வருவான். அந்த மான் அங்கங்கே ஓடி ஓடி அவன் கண்ணுக்கு தெரியாமட்டா மறைஞ்சோடனே அப்போ இவர் தவத்தில் இருக்கட்டவே, ஐயா முனிவரே, இங்கே ஒரு மான் வந்துதா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கம்ப்ளீட்டாக மௌன தவத்தில் இருக்காரு. இவர் காலையில் உள்ள அவனுக்கு திருப்பி திருப்பி கேட்குறாரு, ஐயா உங்களை தான் கேட்குறேன், ஐயா நீ ஒரு மான் வெளியே வந்து பார்த்தீங்களா, நான் இந்த நாட்டு மகாராஜா, நான் இந்த வேட்டைக்கு வந்தேன், இந்த மானை பிடிக்க வந்து பார்த்தீங்களாங்கிறப்ப அவர் அப்பவும் அவருக்கு காதில் விழலை. உடனே அவருக்கு ராஜா இல்லை, கோபம் வந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, ஓ நான் என்ன கேட்டுக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட நீ மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறிய, முனிவராக இருந்தால் மரியாதை கொடுக்கக்கூடாது அவங்க ராஜாவுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவங்க பக்கத்தில் ஒரு செத்த பாம்பு, பெரிய பாம்பு கிடக்கும். அந்த பாம்பை என்ன செய்ய, வாழால் எடுத்து அந்த முனிவர் கழுத்தில் போட்டுட்டு போயிடுவார். அவர் போயிடுவார். அப்புறம் கொஞ்சம் பொறுத்து அந்த முனிவருடைய மகன் அந்த இடத்துக்கு வருவான். அவன் வந்து பாப்பான் அவங்க அப்பா கழுத்தில் வெறும் பெரிய செத்த பாம்பை கழுத்தில் போடுவான். உடனே அவனுக்கு ரொம்ப அந்த அவனும் ரொம்ப தவம் வேதங்களை படித்தவன், ரொம்ப தவம் இருக்கிறவன். உடனே அவன் என்ன செய்கிறான், என்னுடைய தகப்பனை அவமரியாதை பண்ணவன் 10 நாளையில் இதே பாம்பு கடிச்சு விஷம் செத்துருவான் அப்படின்னு சகிச்சிடுறாரு. அப்போதான் முனிவருக்கு தவம் முடிஞ்சு முடிஞ்சு என்னப்பான்னு கேட்குறாரு. அப்பா இந்த மாதிரி யாரோ அவங்கள வந்து அவமரியாதை பண்ணிட்டாங்க. அடடா, அது பரீக்சித் மகாராஜாப்பா, இந்த நாட்டு மன்னர்ப்பா, ஏன்ப்பா நீ சவிச்சிட்ட, இனிமேல் அதை மாற்ற முடியாதுன்னு, அது இனிமேல் மாற்ற முடியாதுன்னு ராஜாவை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுவான். உடனே இவர் என்ன செய்வார், அந்த முனிவர் வந்து ராஜாவுக்கு சொல்லி அனுப்புவார், உங்களுடைய முடிவு 10 நாளைக்கு அப்புறம் பாம்பு தண்டி சாகணும் இருக்குது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க, ஏன்னா அந்த முடிவை மாற்ற முடியாது, சாபம் சாபம்தான், அதை மாற்ற முடியாது. அப்படின்னால அவர் என்ன செய்வார், நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னா இவர் என்ன பண்ணுவார், ஒரு கடலுக்கு மத்தியில் 4 கம்பம் கட்டி, அந்த கம்பத்து மேலே பெரிய வீடை கட்டி, ஒரு வீடை சின்ன ஒரு குடில் மாதிரி கட்டி, அதில் யாரும் உள்ளே வர முடியாது, எங்கே பார்த்தாலும் காவல், யாரும் அவங்கள தாண்டி போக முடியாது. அப்படிங்கிறப்போ அப்படியே அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு நாளாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, 10 நாளாச்சு. ஆனால் இவர் சொன்ன சாபம் பலிக்கணுமில்ல, அவர் மகனும் முனிவர் தானே, அவர் பலிக்கணுங்கிறப்போ அந்த பாம்புடைய தலைவன் தட்சகன் அப்படிங்கிற பாம்பு தலைவன் வந்து எப்படியாவது உயிரை எடுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறான், ஒரு அந்தணன் ஒரு பிராமண வேஷம் போட்டு அந்த மகாராஜா பார்க்க போகிறேன், அப்படிங்கிறப்ப தட்டில் பழங்கள் பூக்கள் எல்லாம் வச்சு, எலுமிச்சம்பழம் பூக்கள்லாம் வச்சு கொண்டு போகிறான். உடனே அவங்க ராஜா அங்கே தடுக்கிறாங்க, போகக்கூடாது, ராஜா பார்க்கக்கூடாது அப்படின்னு. இல்லையே, நான் வந்து ஒரு பிராமணன், நான் ஒன்றும் தப்பாக பார்க்கல, நான் வந்து மகாராஜாட்டா உதவி கேட்க போகிறேன் அப்படிங்கிறப்ப, இது வந்து அன்றைக்கி 10 நாள் முடிஞ்சு 11ஆம் நாள், இன்னைக்கு தான் பாம்பு கடிச்சு இறக்க வேண்டிய நாள். 10 நாள் முடிஞ்சிட்டானே எல்லாரும் ராஜாவும் அசால்ட்டாக என்ன சொன்னார், சரி அந்த முனிவரை வர சொல்லுங்கள். அப்புறம் ஒரு முனிவர் தான் வந்து யாரையும் உள்ள விடாதுங்க, இந்த முனிவரை பார்க்கணுங்கிறாங்க. சரி வர சொல்லுங்க. நான் அந்த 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 என்ன செய்கிற தன்னுடைய விஷத்தை அங்கே அவர் பூவெல்லாம் கொண்டு போகிறாருல்ல, அந்த பூவில் வந்து ஒரு சின்ன குட்டி நாகமாக்கி அது பூவோட வச்சிடுறாரு. அந்த பிராமணன் போய் அவரை வாழ்த்தி பாட்டு பாடி, ராஜா வாழ்த்தி பாட்டு பாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டை கொடுத்தோன்னே அவர் தட்டை வாங்கி வச்சுட்டு அந்த பூ எடுத்துட்டு மணக்கிறாருல, அவங்கள வந்து பூனை வந்து அவரை தீண்டி அவர் அப்படியே செத்துடுறாரு. அதனால் எப்பவும் முனிவர்களை தவம் சாபத்துக்கு ஆளாகக்கூடாது. அந்த சாபம் எப்படி இதாக இருந்தாலும் அந்த சாபத்தை நீக்க முடியாது. அப்படி முனிவருடைய சாபத்தினால் இறந்தது தான் பரீக்சித் மகாராஜா. அவருடைய பையன்தான் ஜனமே ஜெயங்கிறது. அதுக்கப்புறம் பாண்டவருடைய வம்சம் அழிஞ்சு போச்சு. அவருக்கப்புறம் பாண்டவருடைய வம்சமே அழிஞ்சு போச்சு.